இன்றைய புனிதர் டிசம்பர் 6 புனித நிக்கலஸ், மரபுகளின் பாதுகாவலர், வியக்க வைக்கும் பணியாளர், பரிசுத்த தலைமை போதகர், மிரா மறைமாவட்ட ஆயர். பிறப்பு மார்ச் 15, 270, பட்டாரா, ரோம பேரரசு. இறப்பு டிசம்பர் 6, 343, மிரா, ரோம பேரரசு. பாதுகாவல், குழந்தைகள், கடலோடிகள், மீனவர், பொய்க்குற்றம் சாட்டப்பட்டவர், அடகு பிடிப்போர், மனம் திரும்பிய திருடர்கள், மருந்தாளுநர்கள், ரஷ்ய, கிரேக்கம், லிவர்பூல், மாஸ்கோ, ஆம்ஸ்டர்டாம், லோரேயன் குடிபானம் தயாரிப்பவர், அடகு வியாபாரம் செய்வோர், ஹெலனிக் கடற்படை. புனித நிக்கலஸ் என்பது துருக்கியின் மிரா நகரின் புனித நிக்கலஸுக்கு வழங்கப்படும் பெயராகும். தனது வாழ்நாளில் ரகசியமாக பரிசுகளை வழங்கும் பழக்கத்தை கொண்டிருந்த இவர் தற்காலத்தில் தமிழில் கிறிஸ்துமஸ் தாத்தா, நத்தார் தாத்தா என அழைக்கப்படுகிறார். நெதர்லாந்திலும் வடக்கு பெல்ஜியத்திலும் செயின்ட் நிக்கலஸ் அல்லது சாண்டா கிளாஸ் என அழைக்கப்படுகிறார். ரோம பேரரசு அனடோலியன் தீபகற்பத்தில் உள்ள பட்டாரா என்னும் துறைமுக நகரில் 3ஆம் நூற்றாண்டில் கிரேக்க குடும்பத்தில் பிறந்தவர் ஆவார். இவர் லிசியாவில் உள்ள மிரா நகரில் வசித்ததாக கூறப்படுகின்றது. கிபி 325ஆம் ஆண்டு ரோம பேரரசன் முதலாம் கான்ஸ்டடைன் என்பவரின் கேள்விகளுக்கு பதிலளித்த பல்வேறு ஆயர்களில் இவரும் ஒருவராவார். பைதீனியன் நகரான நிசேயாவில் நடந்த முதல் ஆயர்களின் கூட்டத்தில் கலந்து கொண்ட 151 ஆயர்களில் இவரும் ஒருவராவார். அங்கே நிக்கலஸ் ஆரியனிசத்தை தீவிரமாக எதிர்த்தார். கிறிஸ்தவ மரபுகளுக்கு பாதுகாவலராக இருந்தார். கிறிஸ்தவ நம்பிக்கை சின்னமான நிசின் கிரீட்டில் கையெழுத்திட்ட ஆயர்களில் இவரும் ஒருவராவார். மதங்களுக்கு எதிரான கொள்கையில் பற்றுடைய ஆயரான ஆரியஸ் என்பவரை கவுன்சில் கூட்டத்தினரிடையே முகத்திலேயே அறைந்தார் என்றும் கூறப்படுகின்றது. சரித்திர ஆளுமையின் தாக்கத்தினால் உருவான கற்பனை பாத்திரம் ஜெர்மனியில் சாண்டக் நிக்கோலஸ் எனவும் நெதர்லாந்து மற்றும் பிளாண்டர்ஸில் சிண்டர் கிளாஸ் என்றும் அழைக்கப்பட்டது. இந்த கற்பனை பாத்திரமே இன்றுள்ள சாண்டா கிளாஸ் பாத்திரத்துக்கு வித்திட்டது. சிண்டர் கிளாஸ் நெதர்லாந்திலும் பிளாண்டர்ஸிலும் முக்கியமான விழாவாகும். இந்நாளில் சரித்திர மனிதரான புனித நிக்கலஸ் நினைவு கூறப்பட்டு வணங்கப்படுகின்றார். புனித நிக்கலஸ் பல நாடுகளானதும் நகரங்களதும் பாதுகாவலராகவும் வழிபடப்படுகிறார்.